டீச்சர்னா இப்படி இருக்கணும். படு வைரலாகும் teacher வீடியோ. கிட்டத்தட்ட பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பு, அதாவது மன்னராட்சி நிகழ்ந்த காலத்தில் நடைமுறையில் இருந்த கல்வி முறை என்பது குருகுலமாக இருந்தது. அந்த குருகுலத்தில் பெரும்பாலும் அரச குலத்தைச் சேர்ந்த குழந்தைகளை பயின்று வந்தனர். குருகுலத்தில் பயின்று வரும்பொழுது அக்குழந்தைகள் அரச வாழ்க்கையிலிருந்து விடுத்து குருகுலம் இருக்கும் பகுதியில் தங்களை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்டு குருவை முதற்கடவுளாக வணங்கி பல கலைகளையும் அறிவையும் போர் திறனையும் கற்றுத் தேறினர். அதற்கு பிறகு திண்ணை கல்வி புழக்கத்திற்கு வந்தது. கல்வி முறையிலும் ஆர்வமுள்ள சில குழந்தைகளை தங்களை அதில் ஈடுபடுத்திக் கொண்டு தங்கள் அறிவை வளர்த்தனர். அதற்கு பிறகு அரசாங்கத்தின் மூலமாக பள்ளிகள் தொடங்கப்பட்டு குழந்தைகளுக்கு கற்பிக்கப்பட்டது. அதிலும் பல ஏற்றத்தாழ்வுகளை அக்காலத்தில் படித்த குழந்தைகள் சந்தித்து படித்தனர். இருப்பினும் அவர்கள் கற்றுக்கொண்ட கல்வி முறையில் ஒரு திடமும் என்றும் மறவாத தன்மையும் இருந்தது. கடந்த இரண்டு மூன்று வருடங்களுக்கு முன்பு கூட கரும்பலகையில் சாக்பீஸை கொண்டு எழுதி எப்படி கூறினால் அமர்ந்திருக்கும் மாணவர்களுக்கு புரியும் என்ற விதத்தை யோசித்து அந்த வகையில் சொல்லிக் கொடுத்து மாணவர்கள் அனைவரும் புரியும்படி செய்து தவறு ஏதேனும் புரிந்தால் அவர்களை கண்டிக்கும் ஆசிரியர்கள் இருந்தனர். மாணவர்களும் ஆசிரியர்கள் கூறுவதற்கு அப்படியே கீழ்ப்படிந்து எதிர்த்து பேசாமல் ஒவ்வொரு ஆசிரியருக்கும் பணிவான மாணவர்களாக இருந்தனர். பெற்றோர்களும் ஆசிரியர் கூறினால் சரியாகத்தான் இருக்கும் என்ற நம்பிக்கையில் தன் குழந்தைகளை ஆசிரியர்களிடம் முழுவதுமாக ஒப்படைத்தனர். ஆனால் காலப்போக்கில் இவை அனைத்தும் மாறி ஆசிரியர்களை கீழ்ப்படியாத மாணவர்களும் ஏன் குழந்தையை ஏன் அடிக்கிறீர்கள் என்று பெற்றோர்களும் ஆசிரியரிடம் சண்டை பிடிக்க சில ஆசிரியர்களும் தற்போது எதற்கு வம்பு என்ற வகையில் இருந்து வருகின்றனர். அது மட்டுமின்றி முன்பிருந்த கல்வி முறையும் தற்பொழுது தலைகீழாக மாறியுள்ளது. நவீன கல்வி முறை என்று கூறப்படுகின்ற டிஜிட்டல் போர்டுகளும் புத்தகங்களுக்கு பதிலாக சில பள்ளிகளில் மடிக்கணினி மற்றும் கைக்கணினியாக இடம்பெற்றுள்ளது. குழந்தைகள் ஒவ்வொருவரும் பொது தேர்வை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கின்றனர். இதற்கிடையில் உண்மையில் என்னதான் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்பதை மறந்தும் சென்று கொண்டிருக்கின்றனர். அதிலும் குறிப்பாக தமிழ் மொழியை விரும்பி படிக்கும் காலம் போய் நம் தமிழ் மொழி, அதனால் தமிழை படித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயத்தில் சில குழந்தைகள் படித்து வருகின்றனர். அதோடு ஆங்கில வழி பாடத்திட்டத்தையும் தேர்வு செய்து படிக்கிறார்கள். இதனால் தமிழ் மொழியை இக்காலத்தில் உள்ள சில மாணவர்களால் எழுத படிக்க கூட முடியவில்லை. அதை முழுமையாக கற்றுக் கொடுப்பதற்கும் ஆசிரியர்கள் இல்லை. அதையும் தாண்டி தமிழ் மொழியை கற்றுக்கொண்டால் அதிக எழுத்து பிழைகளுடனே எழுதுகிறார்கள். இந்த நிலையில் சமூக வலைதளங்களில் ஒரு ஆசிரியர் பாடம் நடத்தும் வீடியோ ஒன்று வைரலாக பரவியது. அந்த வீடியோவில் தமிழோடு விளையாடு என்ற தலைப்பின் கீழ் சிறு குழந்தைகள் அனைவருக்கும் ஒரு ஆசிரியை தமிழை அருமையாகவும் எளிமையாகவும் அவர்களுக்கு புரியும் வகையிலும் கற்றுக் கொடுத்திருந்தார்.
இப்ப என்ன கிடைச்சிருக்கு? பாவா கிடைச்சிருக்கா? அதே மாதிரி இங்க நீ கண்டுபிடிக்கணும். இங்க என்ன எழுத்து எழுதுறியோ அதே எழுத்து தான் இங்கேயும் வரணும். இப்ப மிஸ் போடுற மாதிரி கூனா இங்க கூ போட்டிருக்கேன். இப்ப என்ன வந்திருக்கு? இங்க என்ன வரும்?
பூ பூ போட்டனா புளிப்பு. இங்க தா தா தவித்தல். இங்க தா தா தந்தம். இங்க கா கா களங்கம். இங்க தி தி தித்திக்கும். இங்க டா டா.
இவரை போன்ற தமிழ் ஆசிரியர்கள் ஒரு பள்ளிக்கு ஒருவர் இருந்தால் வருங்கால தலைமுறையினர் அனைவரும் தமிழில் தடுமாறாமல் எழுதவும் படிக்கவும் உபயோகமாக இருக்கும் என்று கமெண்டுகள் பறக்கின்றன.